ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மம தனதானிய சம்ருத்திமே தேகி தாபய ஸ்வாகா. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திரராசி, நிலராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் உள்ள நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், சந்திர பகவானின் அதிர்ஷ்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்கள் பெரும்பாலும் மிக பெரும் நிலப்பிரபுக்களாகவும் மிக பெரும் தனவந்தர்களாகவும் பொருளாசை மிக்கவர்களாகவும் மிக பெரும் கோடீஸ்வரராகவும் வலம் வருகின்றார்கள். ஆனால் சிலருடைய வாழ்க்கை மற்றவர்கள் கேலி குத்தாகும் கேவலமான நிலையில் சிலருடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தை வீழ்ச்சியடைந்து சொல்லனா துயரத்துக்கு ஆளாகி கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸ்களில் மாற்றி அடுத்த நிலை செல்ல முடியாமல் சிக்கி தவித்து சின்ன பின்னமாய் ஆகின்றார்கள். இவர்கள் வாழ்வில் உயர்நிலை அடைய இவருடைய யோக சித்தர் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ வான்மீகர் சித்தரை பிடித்து கொள்ள வேண்டும். சித்தரை பிடித்தால் விதியை வெல்லலாம். இந்த வான்மீக சித்தர் எட்டுக்குடியில் ஜீவஜாமாதி அடைந்திருக்கிறார். எட்டுக்குடி முருகப்பெருமானின் திருத்தலம் சென்று நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இவர் அவருடைய ஜீவஜாமாதியை சுற்றி முருகப்பெருமான் நடத்தி இந்த சித்தரை வழிபட்டு வரும்பொழுது இவர் இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வாழ்க்கையை வகுத்து அடுத்த நிலை செல்லக்கூடிய யோகத்தை கொடுப்பார். இவருக்கான வெற்றி திருமந்திரம் ஓம் ஸ்ரீம் சம் அம் உம் ஸ்ரீ வான்மீகரே நம. ஓம் ஸ்ரீம் சம் அம் உம் ஸ்ரீ வான்மீகரே நம என்ற வெற்றி திருமந்திரத்தை எவர் ஒருவர் தினந்தோறும் 21 முறை சொல்லி அவர் தொழில் விஷயமாக வீட்டை விட்டு வெளியில் செல்கின்றாரோ செல்கின்ற இடத்தெல்லாம் வெற்றி மேல் வெற்றி பெற்று கோடான குபேரையாக பெற்று பெரும் தனக்காரராய் பணக்காரராய் வாழ்வில் வருவது உண்மை, உண்மை, உண்மை.